ரெட் அடித்தா இது வருது.
அழிக்கூடாதா?
Thank you. ஒன்று.
இப்போ ரெண்டே உள்ள வைக்கணும் தானே?
இன்னொரு காயின்ஸும் உள்ள வைக்கணும்.
சூப்பரு.
போகிற போக்க பார்த்தா என் பொண்டாட்டி ஜெயிச்சிருவா போல. நான் பிச்சை தான் எடுக்கணுமோ? இவ்வளோ புத்திசாலித்தனமா இப்போ எதுக்கு இதை அடிச்சிங்க நீங்கள்? ம்,
எப்படி இருந்தாலும் இன்னொரு காயின் அடித்தா தானே. ரெண்டு தான் அடிச்சிங்க.
ரெட்டை மட்டும் வச்சிரு. ஒன்றை அடிச்சதை வச்சு உன் பாக்கெட்டில் வச்சுக்கோ.
சூப்பரு.
இதில் இன்னொன்று இருக்குது. ரெட்டை போ ரெட்டை போடாமல் நீ எல்லா காயின்ஸும் போட்டின்னா நீ தோத்துட்டேன்னு அர்த்தம்.
ம் ம்
இப்போது ரெட்டை போடாமல் மீதி இருக்கக்கூடிய வெள்ளை காயின்ஸ் எல்லாத்தையும் தோத்துட்டு போத்துட்டு போட்டுட்டினாலும் நீ தோத்துட்டேன்னு தான் அர்த்தம்.
நான் போட்டுறேன்.
சாத்து சாத்துன்னு அடிக்க போட்டு விட்ருவா.
வராது. அதான் சொன்னல, அது எனக்குன்னு வச்சிருக்கிறது.
என்ன என்ன ஜெபிக்கிற? ஓ ஜெபிக்கிறியா?
வச்சிருக்கானா வச்சிரு. பக்காவோட ஆட்டத்தை பாரு.
அக்கா எடுக்க, அக்கா அக்கா கரெக்டாக ரெட்டை போடுக்க. அக்கா அக்கா ரெட்டு நான் எடுத்துக்கிட்டேன். சும்மா சத்து சத்துன்னு.
எதுக்கு இதெல்லாம்? ஆ.
அது ரெட்டு போடுறப்ப இன்னொரு காயின்ஸ் சப்போர்ட்டுக்கு இருந்தால் ஈஸியாக இருக்குன்ட்டு போட்டேன். நான் வேணுன்னு தான் மைனஸ் போட்டேன்.
ம்.
இப்போ ரெட்டு முடிஞ்சுது முடிஞ்சுது முடிஞ்சுது. ரெட்டு இப்போ முடிஞ்சுது, இப்போ ரெட்டு முடிஞ்சுது.
இந்த ரெட்டு போட்டோன்னா சூப்பரு.
ம் இங்கே ரெட்டை போட்டுரு. ஒரு வேளை தோக்கடிச்சிருவாளோ? அப்பாடா, என் பொண்டாட்டி என்னை தோக்கடிக்க மாட்டான், எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஐயோ போங்கடா, எங்க ரெட்டை போடுங்க இப்போ. நான் பொறுமையாக ரெட்டை தள்ளி தள்ளி எடுத்துக்குவேன். அந்த ஒரு ஒயின் காய்ச்சி போட்டுட்டிங்கன்னா நான் ஈஸியாக ஜெயிச்சிருவேன்.
அது
அந்த ஒயிட்டை போட்டுருங்க.
ம்.
இப்படி சுற்றிட்டு இருந்துச்சுன்னா கடைசி வரைக்கும் எடுக்கக்கூடாதுங்க ஜி. இதாங்க பாருங்க ஜி, வாங்கிக்கோங்க ஜி. ஒன்று
இப்போ பாருங்க ஜி.
ஜி, ஃபாலோ போட மாட்டீங்க ஜி. ஜி உங்கள் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது ஜி. இங்கே பாருங்க ஜி.
ம் அப்படிதாங்க ஜி, வச்சிருங்க.
என்ன விலை அழகே.
இல்லை அதுக்கு இன்னொரு துணை வேணும்னுச்சு, அதுக்கு தான். சரி பிளாக் போடுங்க ஜி. நீங்க போட மாட்டீங்க ஜி. இப்போ அக்கா அடிக்கிற பாருங்க ஜி.
அந்த குழி நிமித்திட்டு இருந்தீங்கன்னா நேரம் மைனஸ் வந்துருக்குங்க.
அப்படிதான் அப்படிதான். Thank you very much.
முதல்ல போடுங்க ஜி,
போட்டுட்டேன் பாருங்க.
எடுத்து வைங்க ஜே, மைனஸுங்க ஜே. ஜே வைங்க வைங்க, இந்தா இப்படி வைங்க ஜே.
அதுக்கு ஒரு துண்ணூறு துணை கேட்டுச்சா?
என்ன உருட்டு, கேரம்போர்டு அக்காவின் உருட்டுகள்.
அதை
குருட்டு சாட்டு. இப்படி இருந்துச்சுன்னா சூப்பராக இருக்கும்.
ஆடுங்க.
அடியை சும்மா சாத்து சாத்துன்னு போட்டு விட்ருவேன். அது எடுக்கிறதுக்கு முன்னாடி ஸ்ட்ரைக்கர் தள்ளு, ஸ்ட்ரைக்கர் தள்ளிட்டு அப்புறம் எடு.
ம் வைங்க ஜி. ம் அப்படிதான் அப்படித்தான் அப்படிதான் வைங்க.
இப்படி தான் உங்களுக்கு தகுந்த மாதிரி வைக்கணும். அடிங்க, உங்களுக்கு திறமையை பறிச்சு அடித்து ரெண்டு காயின்ஸும் போட்டிங்கன்னா நான் என்ன பண்ண போகிறேன்னா அழகாக மெதுவாக உங்களுக்கு பேஸ் தள்ளி விட போகிறேன்.
இது அப்படியே என்ற எல்லைக்கு கொண்டு போறேன்.
ஆடத் தெரியாத சிலுக்கு அவ காலில் சொலுக்கு.
ம் ம்
என்ன டயர்டாக இருப்பீங்க, இதை இப்போ பார்த்துக்குங்க. அந்த பேஸோடு சேர்ந்து அந்த காயின்ஸ் வெளில வாம்மா.
ரெட்டு போட்டுட்டேன்.
அந்த குழி வந்து விடுங்க ஜி. மைனஸ் போடுறதே தப்பு பார்த்தாலும் தப்பிச்சுட்டு இருக்கிறீங்க. ஜி இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா,
ஒரு டைம்னாச்சும் ட்ரை பண்ணு.
ம் நீங்கள் போடுங்க, இதுக்கப்புறம் போடுங்க சார், போடுங்க சார்.
போயிருக்கணும்.
அது நிற்கிறதுக்குள்ளே பிடிக்கக்கூடாதுங்க. ம் சங்கராத்திரி சண்டலே தெய்வமே தெய்வமே.
இப்படி அடிக்கலாமா?
அடிக்கக்கூடாதுங்க ஜி.
அப்போ நான் கலைச்சி விடுவேன்.
கலைங்க ஜி, மைனஸ் போடுவீங்க ஜி. ஒரு மைனஸ் போடுங்க, ஒரு மைனஸ், ஒரு மைனஸ் போடுங்க ஜி. என்னங்க நீங்கள்? இருங்க இருங்க, ஏங்க.